ஸோ டே 1ல் வந்து பார்த்திங்கன்னா லீடு எப்படி எடுக்கிறதுன்னு சொல்லியிருப்போம். பட் எக்ஸ்போர்ட் பண்ணுறத சொல்லவே இல்லை. ஸோ அதனால் அதுலேருந்தே நம்ம வந்து டே 2 வந்து கண்டினியூ பண்ணலாம். ஸோ லாஸ்ட் வீடியோவில் நீங்கள் பார்த்துருப்பீங்க, இதோட முடிச்சிருப்போம். இதுக்கப்புறம் இதை எக்ஸ்போர்ட் கொடுத்துட்டு நம்மளுக்கு தேவையான ஒரு லொக்கேஷன் லீடுன்னு போட்டு சேவ் பண்ணிவிட்டு லீட்ஸ்ன்னு போட்டு சேவ் பண்ணிவிட்டு இது எந்த டேட்டா அப்படின்றத போட்டு சேவ் பண்ணிக்கணும். மொபைல் ஷாப் இன் விழுப்புரம் VPM போட்டுக்கலாம். ஷார்ட்டாக உங்கள் ஊரோட பேர், நம்ம எந்த ஊரோட லீடு எடுத்துக்கணுமோ அதனுடைய இது போட்டுட்டு ஜஸ்ட்டு சேவ் கொடுத்துடலாம். சேவ் கொடுத்ததுக்கப்புறம் ஜஸ்ட்டு இது ஆட்டோமேட்டிக்காக ஓப்பன் ஆகிடும். தென் க்ளோஸ் பண்ணிக்கலாம். சேவ் பண்ண லீட்ஸை போயிட்டு நம்மளுக்கு ஏற்ற மாதிரி செட்டப் பண்ணணும். ஃபார் எக்ஸாம்பிள், பொதுவாக வந்து மொபைல் நம்பர் ஃபஸ்ட்டு காலம்லேயும் நேம் செகண்ட் காலம்லேயும் சாஃப்ட்வேரில் எப்படி இருக்குதுன்னு பார்த்துக்கலாம். ஃபார் எக்ஸாம்பிள் கிளிக் பண்ணிக்கிறேன். நேம் ஃபஸ்ட்டு காலம்லேயும், சாரி நம்பர் ஃபஸ்ட்டு காலம்லேயும் நேம் வந்து செகண்ட் காலம்லேயும் இருக்குது. இப்போ நம்ம எக்ஸலில் எப்படி இருக்குன்னா இது ஃபஸ்ட்டு காலம்லேயும் இது செகண்ட் காலம்லேயும் இருக்குது. ஸோ இங்கே ரைட் கிளிக் பண்ணி இன்சர்ட் கொடுத்தோன்னா இங்கே ஒரு காலம் வந்துடுது. இந்த இதை அப்படியே கட் பண்ணி இந்த இடத்துல பேஸ்ட் பண்ணிவிடுங்க. ஸோ முடிஞ்சுது. ஸோ இந்த ரோ வேணாம் அப்படின்னா டெலீட் பண்ணிடலாம், அவ்வளோதான். இப்போ மெயின் வந்து நம்மளுக்கு சாஃப்ட்வேரில் இம்போர்ட் பண்ணுறதுக்கு இதுதான் முக்கியம். அடுத்தது இதில் தேவையில்லாத நம்பர், அதாவது இப்போ லேண்ட்லைன் நம்பரெல்லாம் இருக்குது, இதெல்லாம் பிளாங்காக இருக்குது, இதெல்லாம் நம்மளுக்கு தேவையில்லை அப்படின்னா ஃபஸ்ட்டு ரோ இருக்குது பார்த்தீங்களா, அதை வந்து இங்கே கிளிக் பண்ணுங்கள். இங்கே கிளிக் பண்ணிவிட்டு இங்கே மேலே பார்த்தீங்கன்னா ஹோமில் சார்ட் அண்ட் ஃபில்டர்னு இருக்கும். இந்த ஃபில்டர் கிளிக் பண்ணிவிட்டு இந்த நம்பரை கிளிக் பண்ணிவிட்டு இங்கே பாருங்கள், இவங்களுக்கு பார்த்தாலே தெரியும் எதெல்லாம் வந்து நம்பராக இருக்கும் அப்படின்ட்டு. அதாவது லேண்ட்லைன் நம்பரெல்லாம் டிக்கு எடுத்துடுறேங்க. எடுத்துகிட்டு 63லேருந்து மொபைல் நம்பராக இருக்குது. அதேமாதிரி பிளாங்க்கும் தேவையில்லைன்னா பிளாங்க்கும் எடுத்துகிட்டு ஓகே பண்ணிங்கன்னா இதுதான் உங்களுக்கு கிடைச்சிருக்கக்கூடிய டேட்டா. நான் சொன்ன மாதிரி ஒரு நாளைக்கு உங்களுக்கு 100 லீடு எடுத்து அதை நீங்கள் டெலிமார்க்கெட்டிங் பண்ணி விற்றாலும் சரி, எப்படி வேணால் பண்ணலாம். இப்போ நான் இதை சேவ் பண்ணிடுறேன். ஸோ மொபைல் நம்பர் மட்டும் இருக்கிற மாதிரி பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நம்ம என்ன பண்ணணும்னா இந்த ரெண்டு ரோவையும் காப்பி பண்ணி ஒரு புது ஷீட்டே நம்ம போட்டுக்கலாம். ஏன்னா ஃபில்ட்ரு பண்ண நம்பர் வந்து நம்மளுக்கு டிஸ்டர்பன்ஸாக இருக்கும். ஸோ அதனால் புதுசாக ஒன்று நம்ம க்ரியேட் பண்ணி பேஸ்ட் பண்ணிடலாம். ஓகே, பேஸ்ட் பண்ணிடுறோம். ஸோ இதை ஷார்ட்டாக நம்ம மொபைல் ஷாப் அப்படின்னு போடலாம். ஏன்னா இந்த ஃபில்ட்ரேஷனில் உங்களுக்கு பிளாங்க் இருக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. ஏன்னா நம்ம ஜஸ்ட்டு அந்த பர்டிகுலர்ஸ் மட்டும் காப்பி பண்ணி பேஸ்ட் பண்ணியிருக்கோம். ஓகேங்களா? இந்த மாதிரி நீங்கள் ஒரு நாளைக்கு 100 லீடு எடுத்துகிட்டு அதை வந்து மார்க்கெட்டிங் பண்ணலாம். ஸோ மார்க்கெட்டிங் பண்ணும்போது சில விஷயங்களை வந்து ஃபாலோ பண்ணணும், டிப்ஸு ஃபாலோ பண்ணணும். ஃபார் எக்ஸாம்பிள் இதை சேவ் பண்ணி அந்த டிப்ஸை மட்டும் சொல்லிடுறேன். நீங்கள் எந்த கண்டென்ட்டு போட்டாலும் அந்த டிப்ஸை ஃபாலோ பண்ணிக்கோங்க. நான் VPM mobile ஷாப்னு போட்டுக்கிறேன். மொபைல் ஷாப்னு போட்டு சேவ் பண்ணிக்கிறேன். டே 2 போகிறதுக்கு முன்னாடி டே 2ல் நம்ம ஒரு முக்கியமான ஒரு சாஃப்ட்வேர் ரெண்டு இன்ஸ்டால் பண்ணி, ஒன்று விஎஸ் சென்டர், அதுக்கான ட்ரைனிங் வீடியோ அதிலே வச்சுருக்கேன். ஃப்ரீயாக இருக்கும்போது எல்லாத்தையும் லேர்ன் பண்ணி பென்னு நோட்டு வச்சுட்டு நோட் பண்ணிவிட்டு ஒர்க் பண்ணி பாருங்கள். ப்ராக்டிக்கலாக ஒர்க் பண்ணி பாருங்கள். அப்போ தான் உங்களுக்கு மெமரியபிள் ஆகும். ஏன்னா நீங்கள் சர்வீஸ் கொடுக்க போகிறீங்க. நீங்கள் கற்றுக்கிறது ஒரு பக்கம் இருந்தாலும் நீங்கள் சர்வீஸ் கொடுக்கக்கூடிய சூழலில் இருக்கிறீங்கன்றதுனால எவ்ரி ஆப்ஷன் நீங்கள் வந்து என்ன பண்ணலான்னா பண்ணிக்கணும். ஓகே, இப்போ இந்த டூல்ஸை வந்து நான் பல விஷயத்துக்கு நான் பயன்படுத்தலாம். இது வந்து வாட்ஸ்அப் சிஆர்எம், இதை பற்றி ஃபுல் வீடியோ நான் போட்டிருக்கேன். இருந்தாலும் இப்போ உங்களுக்கு சில விஷயங்கள் காமிக்கணுன்றதுக்காக நான் இது ஓப்பன் பண்ணி வச்சுருக்கேன். இப்போது ஒரு கிளைண்ட் எனக்கு சேட் பண்ணியிருக்காரு, இந்தமாரி நான் இப்ரோ வந்து ஏற்கனவே யூஸ் பண்ணியிருக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு நான் அவருக்கு ரிப்ளை பண்ணியிருக்கேன். ஸோ இவர் இந்த நம்பர் ரிஜிஸ்டரில் இருக்கா இல்லையான்னு நான் செக் பண்ணி அவங்களுக்கு சொல்லிவிடுவேன். சரியா? இப்போ இவங்களை ரைட் கிளிக் பண்ணி சேட்டில் சர்வீஸ் அப்படின்ற ஒரு கேட்டகரியை கொண்டு வந்துடுவோம். இங்கே கிளிக் பண்ணிவிட்டு இது வந்து சர்வீஸ் கேட்டகரி அப்படின்ற மாதிரி நம்ம க்ரியேட் பண்ணிக்கலாம். எத்தனை கேட்டகரி வேணால் நம்ம என்ன பண்ணலாம், க்ரியேட் பண்ணிக்கலாம். இல்லை வந்து ஆர்டர் கம்ப்ளீட், இம்பார்ட்டன்ட், ரெஃபரல்ஸ் அந்த மாதிரி இருக்கு இல்லையா? இப்போ இந்த இடத்துல கிளிக் பண்ணோன்னா காலேஜ் ஹெல்ப், ஓகே, ஹெல்ப்பில் வச்சு சேவ் பண்ணிடுறேன். இப்போ இவங்களுக்கு வந்து நான் சர்வீஸ் கொடுக்கணும். ஓகே, அதே மாதிரி இப்போ நம்ம இதில் வந்து ஜாயின் பண்ணியிருக்கவங்க, இப்போது ஒர்க்கராக ஜாயின் பண்ணவங்களாம் நான் எப்படி ஃபாலோ பண்ணுவேன்னா, இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் இதுதான் வச்சுக்கோங்களேன். இந்த லேபிளை நான் என்ன பண்ணிவிடுவேன், ஒர்க்கர் அப்படின்ற ஒரு லேபிளுக்குள்ளே கொண்டு வந்துடுவேன். இப்படி கொண்டு வரும்போது இப்போ நான் டே 2 இந்த செக்ஷன் நான் முடிச்சதுக்கப்புறம் என்ன பண்ணுவேன்னா, பாருங்கள் இங்கே சேட் ஃபில்டர்னு இருக்கா, இங்கே கிளிக் பண்ணிவிட்டு இங்கே லேபிள்ஸ்னு இருக்கும். லேபிள்னு கிளிக் பண்ணிவிட்டு ஒர்க்கர் அப்படின்னு போட்டிருக்கேன். கிளிக் பண்ணோடனே இந்த 4 பேர் விசிபிள் ஆவாங்க. ஃப்யூச்சரில் இந்த இடத்துல 250 பேர் இருப்பாங்க. எனக்கு டெஃபினெட்லி நம்பிக்கை இருக்குது. என்னுடைய target 250 employee and target to 234 branch maintain பண்ணுவாங்க. இங்கே இருந்துட்டு ரிமோட்டில் ஆப்ரேட் பண்ணுவாங்க. உங்கள் ஒர்க்கே ரிமோட்டில் ஆப்ரேட் பண்ணி சர்வீஸ் கொடுக்குறது தான். ரைட். யூஸ்வலாக எல்லாருக்கும் ஒரு டவுட்டு, சார் நீங்கள் சாஃப்ட்வேர் கொடுக்குறீங்க, இது சொல்லிக் கொடுக்குறீங்க, இதெல்லாம் தவிர்த்து நீங்கள் உண்மையிலே சம்பாதிக்கிறீங்களா அப்படின்னு யாராவது கேட்குறீங்க அப்படின்னா அவங்களுக்கான கரெக்ட் ஆன்சர் நான் இங்கே பண்ணுறேன். இன்றைக்கி டேட்டு வந்து 19, ஓகேங்களா, 19ஆம் தேதி, டைம் வந்து 10:54. அப்படியே டவுன் பண்ணிகிட்டே வரோம். இன்றைக்கி எனக்கு என்ன பேமெண்ட் ஆகிருக்கு அப்படின்றத ப்ரூஃப் காமிக்கிறேன், பட் என்கொயரியும் காமிக்கிறேன். ஓகே, இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் இந்த பர்சன் இப்போ பே பண்ணியிருக்காரு. ஸோ டைம் பாருங்கள், 10/5, ஓகேங்களா, 19ஆம் தேதி ஜூன் மாதம் 2025 1000 ரூபா எனக்கு கிரெடிட் ஆகிருக்கு. ஓகேங்களா, ஸோ இன்றைக்கி ஆயிருக்கு. ரைட், அடுத்த என்கொயரி வந்து இது. இப்போ அந்த என்கொயரிக்கு லேபிள் பண்ணியிருக்கேன், ஏன்னா அவங்கள ஃபாலோ பண்ணணும் நான் கரெக்டாக. இப்போ அடுத்த என்கொயரி என்னென்னா, காலையில் அவங்க வந்து சாஃப்ட்வேர் கேட்டாங்க, அவங்களுக்கு ரேட் சொல்லியிருக்கிறோம்.
ஓகேங்களா? ஸோ அதுக்கப்புறம் அவங்க வந்து லேட்டஸ்ட்டு இப்ரோ 15 கிடைக்குமான்னாங்க. 15 ஒன்றும் கரண்ட்லி அப்டேட் ஆகலைங்க அப்படின்னு சொல்லியிருக்கிறோம். சிங்கிள் பிசி லைசன்ஸ், அதாவது ஒரு பிசிக்கு போடுறதா இருந்தால் 750 ரூபா, நீங்கள் அடிஷ்னல் பிசி போடுறதா இருந்தால் 350 ரூபா ஆகும் அப்படின்னு சொல்லியிருக்கேன். ஓகே சார் thank you அப்படின்ட்டாங்க. நான் அக்கௌண்ட் டீட்டெயில் அனுப்பிட்டேன். ஆஃப்டர் ரெஜிஸ்ட்ரேஷன் இப்ரோ சென்ட் பேமெண்ட் ஸ்க்ரீன்ஷாட்னு போட்டேன். ஓகேன்ட்டாங்க. ஸோ இது வந்து ஃபாலோ டு கஸ்டமர். ஓகேங்களா? ஃபாலோ கஸ்டமர் அதேமாதிரி நான் லேபிளில் போயிட்டு என்ன பண்ணுவேன், ஃபாலோ பண்ண வேண்டிய கஸ்டமர் இல்லை நியூ ஆர்டர் கஸ்டமர்னு கிளிக் பண்ணால் இதெல்லாம் நியூ ஆர்டர், எனக்கு வர வேண்டிய ஆர்டர், க்ளோஸ் பண்ண வேண்டிய ஆர்டர்ஸ் இது எல்லாமே. ஓகே, இது எல்லாமே க்ளோசிங் ஆர்டர் தான். பார்த்தீங்கன்னா இது இன்னும் பிரிண்டர் ரிசீவ் ஆகலை, அதனால் இவர் வந்து இது எல்லாமே கஸ்டமர். ஸோ அன்னன்னைய டேட்டில் கஸ்டமரை வந்து நான் இந்த மாதிரி லேபிள் பண்ணி வச்சு அவங்கள ஃபாலோ பண்ணுவோம். அப்படி ஃபாலோ பண்ணால் தான் நம்ம சீக்கிரம் முடிக்க முடியும். அடுத்தது இந்த கால்ஸ். இப்போ இந்த கால்ஸில் வந்து இப்போ எனக்கு வந்து இப்ரோ ஆக்டிவேஷன் பண்ணணும் அப்படின்னு சொன்னாங்கன்னா மேக்ஸிமம் அவங்க நாங்கள் கேட்கக்கூடிய ஒரே கேள்வி என்னென்னா, உங்களுடைய நம்பர், ரெஜிஸ்டர் மொபைல் நம்பரை மட்டும் எனக்கு ஷேர் பண்ணுங்கள் அப்படின்னு சொல்லிவிடுவேன். அவங்க வந்து எனக்கு ரெஜிஸ்டர் மொபைல் நம்பர் சேவ் அமுச்சு விட்ருவாங்க. அதை நான் என்னுடைய ஆண்ட்ராய்டு ஆப்பில் போட்டு சர்ச் பண்ணிவிடுவேன். சர்ச் பண்ணி பார்த்தா ஆக்டிவேஷனில் இல்லை அப்படின்னா your number not activation அப்படின்னு போட்டுருவேன். ஸோ ஸ்பெல்லிங் மிஸ்டேக் இருந்துச்சுன்னா இங்கே ஆக்டிவேஷன், ஓகே ஆக்டிவேஷன் கொடுத்துட்டு என்ட்ரு அடிச்சிடுவேன். ஸோ அப்போ இதை பார்த்துட்டு அவர் ரிப்ளை பண்ணுவார். அவருக்கு நம்ம இமிடியேட்டாக எப்படி ரிப்ளை பண்ணுவோன்றதுக்காக தான் இந்த வாட்ஸ்அப் சிஆர்எம் ஓப்பன் பண்ணி பார்த்தோம். ரைட், இன்றைக்கி டாபிக் என்ன அப்படின்னா ரொம்ப ரொம்ப முக்கியமான டாபிக். எனக்கு அவசர நேரத்தில் இல்லை வந்து சில நேரத்தில் வந்து எனக்கு டப்பு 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 டப்புன்னு இன்கம் தரக்கூடிய ஒரு சாஃப்ட்வேர், ரொம்ப இம்பார்ட்டண்டான சாஃப்ட்வேர்னு வைங்களேன். அந்த சாஃப்ட்வேர் தான் இந்த டே 2ல் நம்ம பார்க்க போகிறோம். ஓகே, ஸோ டே 2ல் பார்க்குறதுக்கு முன்னாடி இப்போது இந்த இதில் நீங்களும் ஜாயின் பண்ணணும், வீட்டிலேருந்தே வேலை செய்யணும் அப்படின்னு இப்போ ஜாயின் பண்ண விருப்பம் இருந்துச்சுன்னா உங்களுக்கு குவாலிஃபிகேஷன் என்ன அப்படின்ட்டு சொல்லிடுறேன். நீங்கள் ஜஸ்ட் 12th pass பண்ணியிருக்கணும், எனி டிகிரி 10th pass ஆகியிருந்தாலும் ஓகே தான், நோ ப்ராப்ளம். ஓகேங்களா? டெய்லி உங்களுக்கு ஒரு 2 ஹவர்ஸ் தான் ஒர்க்கு. 1 ஹவர் என்ன பண்ணணும்னா நீங்கள் ஃபஸ்ட்டு லீடு எடுத்து ஒரு எக்ஸல் பண்ணி வச்சுக்கணும். ரெண்டாவது 1 ஹவரில் ஒன்று நீங்கள் டிஜிட்டலாக மார்க்கெட்டிங் வாட்ஸ்அப் மூலயமா ஆடை வந்து ஸ்ப்ரெட் பண்ணணும். அப்படி இல்லைன்னா டெலிகாலிங் பண்ணணும். உங்களுக்கு டெலிகாலிங் நாலேஜ் இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் டெலிகாலிங் பண்ணி நீங்கள் அந்த ஆர்டரை எடுக்கிற மாதிரி இருக்கும். நான் மேக்ஸிமம் வந்து யூடியூப்பில் வீடியோ போடுறது மூலியமாக தான் எனக்கு வந்து ஆர்டர் வருது. ஸோ நீங்கள் யூடியூப் வீடியோ வந்து நான் மேக் பண்ணி போடணும், அதுக்கான கைடன்ஸ் கொடுங்கன்னா டே 3ல் நான் அதை வந்து கவர் பண்ணுறேன். ஒரு யூடியூப் வீடியோ எப்படி மேக் பண்ணுறது, faceless video and face video. உங்களுக்கு ஃபேஸை காமிச்சிட்டே நான் பண்ணுறேன். ஏன்னா நான் வந்து எனக்கு கான்ஃபிடென்ட் இருக்குது, நான் என்னுடைய ப்ராடக்டை எக்ஸ்பிளைன் பண்ண போகிறேன், வேணும்னா வாங்க போகிறாங்க, இதுக்கு எதுக்கு நான் வந்து ஃபேஸ் இல்லாமல் காமிக்கணுன்னாலும் உங்கள் விருப்பம் தான். பட் நான் யூஸ்வலி நான் வந்து என்ன பண்ணுறேன்னா, நான் ரெக்கார்டிங் வீடியோ தான் ஷேர் பண்ணுறேன். ஓகேங்களா? ஸோ அதனால் நீங்களும் அது மாதிரி பண்ணிக்கலாம். ரொம்ப முக்கியம் உங்களுடைய இன்வெஸ்ட்மெண்ட் அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா இன்டர்நெட் கனெக்ஷன். நீங்கள் இந்த மொபைல் டேட்டா யூஸ் பண்ணுற வேலைலாம் வேணாம். ஏன்னா நீங்கள் கஸ்டமருக்கு இப்போ ஒரு கஸ்டமர் டெமோ கேட்குறாங்கன்னா அவங்க பிசியில் நீங்கள் இன்ஸ்டால் பண்ணணும், அந்த அப்ளிகேஷன் இன்ஸ்டால் பண்ணிவிட்டு அவங்களுக்கு டெமோ கொடுக்கணும். புரியுதுங்களா? நீங்கள் வந்து அந்த நேரத்தில் உங்களுக்கு இன்டர்நெட் இல்லை அப்படின்னா உங்களால் கண்டிப்பாக முடியாது. ஒரு ஹை ஸ்பீட் இன்டர்நெட் வந்து ஒரு 650ல் ஸ்டார்ட் ஆகுது. நீங்கள் ஒரு இன்டர்நெட் இருக்கணும், கம்பல்சரி இருக்கணும். லேப்டாப்போ கம்ப்யூட்டரோ அது உங்களோட சாய்ஸு. இன்டர்நெட் மஸ்ட்டு. ஓகேங்களா? ஸோ இன்டர்நெட் இருக்கிறவங்க ஜாயின் பண்ணுங்கள். இன்றைக்கி டே 2ல் வந்து ஒரு முக்கியமான அப்ளிகேஷன்ஸ் நான் உங்களுக்கு இதை ஜூம் பண்ணி காமிக்கிறேன். பார்த்தீங்கன்னா ePro 14, astrology, passport maker, பாகல், TNPDS, RC, DL, AI passport maker இப்போ புதுசாக லான்ச் பண்ணியிருக்கோம். இந்த ஏஐ இது இந்த வீடியோ முடிஞ்சதுக்கப்புறம் இந்த பிடிஎஃப் உங்களுக்கு நான் ஷேர் பண்ணுவேன். இந்த பிடிஎஃப்பில் இந்த இடத்த கிளிக் பண்ணிங்கன்னா இன்றைக்கி நான் உங்களுக்கு டீச் பண்ணுற வீடியோ வந்து ப்ளே ஆகும். இந்த இடத்த கிளிக் பண்ணிங்கன்னா இந்த சாஃப்ட்வேர் வந்து எப்படி இன்ஸ்டால் பண்ணுறது, முக்கியமான டூல் என்ன, இப்போ நம்ம இந்த வீடியோவில் கவர் பண்ணுறக்கூடிய ட்ரைனிங்கும் இன்க்ளூடிங் ஆகிக்கும். இந்த இடத்துல இதனுடைய ஒட்டுமொத்த செட்டப்ஸும் கிடைக்கும். பட் இப்ரோ மட்டும் செப்பரேட்டட் டவுன்லோட் கொடுத்துருவோம். ஏன்னா அது வந்து டேரெக்ட்லி டவுன்லோட். அதை நான் லிங்க்கை இந்த இடத்துல எடிட் பண்ணி நாங்கள் இப்ரோனே போட்டு ஒரு பட்டன் வச்சு கொடுத்துட்றேன். மார்னிங் நான் வந்து ஏஞ்ச உடனே எனக்கு ஃபஸ்ட்டு வரக்கூடிய ஆர்டர் வந்து இந்த இப்ரோ அப்படின்ற இந்த சாஃப்ட்வேர் தான். மற்ற சாஃப்ட்வேர்ஸ் எல்லாம் வந்து ரொம்ப ரேர் தான். இப்போ நீங்கள் லிஸ்ட்டில் பார்க்குறீங்க இல்லையா? ஸோ லிஸ்ட்டில் வந்து நான் உங்களுக்கு இப்போ இதை காமிக்கிறேன், சேவ் பண்ணிக்கிறேன். ஓகே, இப்போ இந்த லிஸ்ட்டில் நிறைய சாஃப்ட்வேர் இருக்குது. இப்போ ஆக்சுவலாக சாம்பிளுக்கு ஒரு 8 தான் ஆட் பண்ணியிருக்கேன். கிட்டத்தட்ட 15 சாஃப்ட்வேர் இருக்குது இந்த சிஎஸ்சி சாஃப்ட்வேரு. அதில் இந்த இப்ரோ தான் வந்து ரொம்ப சக்ஸஸ்ஃபுல்லான ஒரு அப்ளிகேஷன். இந்த இப்ரோவை எப்படி இன்ஸ்டால் பண்ணணும், அதுக்கு முன்னாடி ஒரு சின்ன பிடிஎஃப் சாஃப்ட்வேர் ஒன்று இன்ஸ்டால் பண்ணணும். அது பேர் வந்து என்னென்னா க்யூட் பிடிஎஃப். ஆக்சுவலாக அது பேர் வந்து க்யூட் பிடிஎஃப் ரைட்டர் அப்படின்னு பேர். இது வந்து எதுக்கு அப்படின்றதையும் நான் உங்களுக்கு காமிக்கிறேன். ஓகே, இது வந்து என்ன பர்பஸ்க்காக யூஸ் ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு இதில் வந்து இப்ரோ 14 ரொம்ப சக்ஸஸ்ஃபுல்லான ஒரு அப்ளிகேஷன். ஃபஸ்ட்டு வந்து இது இன்ஸ்டால் பண்ணிருக்கணும். அது இன்ஸ்டால் பண்ணிக்கலாம். செக் பண்ணுறது ஸ்டார்ட்டில் செட்டிங்ஸில் பிரிண்டர்ஸ் அப்படின்னு கிளிக் பண்ணிங்கன்னா இங்கே க்யூட் பிடிஎஃப் நான் ஆல்ரெடி இன்ஸ்டால் பண்ணியிருக்கேன். பட் இருந்தாலும் அதை எப்படி டவுன்லோட் பண்ணணுன்றதை நான் சொல்லிடுறேன். இது வந்து ரொம்ப முக்கியமான அப்ளிகேஷன். அதாவது மற்ற இப்ரோ தவிர்த்து இருக்கக்கூடிய அப்ளிகேஷனை ரன் பண்ணணுன்னா அது ரொம்ப முக்கியம். இப்போ புதுசாக லான்ச் பண்ணியிருக்கேன் இந்த பாஸ்போர்ட் மேக்கர். ஸோ அதனுடைய டீட்டெயில்ஸும் நான் அவங்க அதனுடைய லிங்க்குமே நான் அந்த இதில் கொடுக்குறேன். இது வந்து AI integration, for example background remover, passport making and stamp மேக்கிங்காக இப்போ புதுசாக லான்ச் பண்ணியிருக்கேன் அப்ளிகேஷன். ஓகேவா? மீதியெல்லாம் ஏற்கனவே ப்ரீவியஸாக இருக்கக்கூடிய அப்ளிகேஷன். இது வந்து நான் லிஸ்ட்டு கம்மியாக காமிச்சிருக்கேன். பட் எண்ட் ஆஃப் the செஷனில் உங்களுக்கு எல்லாத்துக்குமே தனித்தனி லிஸ்ட்டு போட்டு உங்களுக்கு கொடுக்குறேன். இப்போ இந்த ePro 14 எப்படி டவுன்லோட் பண்ணுறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப சிம்பிள். நீங்கள் ப்ரௌசர் போயிடுங்க. போயிட்டு itcat.in/epro14.exe இதுதான் வந்து லிங்க்கு. ஓகே, இந்த லிங்க்கு வந்து நான் டவுன்லோடில் கொடுக்குறேன், உங்களுக்கு சாம்பிள் காமிக்கிறேன். ஜஸ்ட் ஒரு என்ட்ரு அடிச்சிங்கன்னா போதும். என்ட்ரு அடிச்சா இங்கே டவுன்லோட் ஆகுது. ஓகே, டவுன்லோட் ஆனதுக்கப்புறம் கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ கிளிக் பண்ணிவிட்டு இதோ இருக்கக்கூடிய ஃபைல் ஜூம் பண்ணி காமிக்கிறேன். இந்த ஃபைலை வந்து நீங்கள் என்ன பண்ணணுன்னா இன்ஸ்டால் பண்ணணும். அதுக்கு ரைட் கிளிக் பண்ணி ரன் அஸ் அட்மினிஸ்ட்ரேட்டர் அப்படின்னு கிளிக் பண்ணுறேன். இது வந்து யூஸ்வலாக வரக்கூடிய ஜென்ரல் எரர். இது ஒன்றும் பெரிய காம்ப்ளிகேட்டடான விஷயமே இல்லை. இந்த இடத்துல இப்போ நான் இந்த கிளிக் பண்ணி ஜூம் பண்ணுறேன். இந்த இடத்துல பாருங்கள், மோர் இன்ஃபோ அப்படின்னு இருக்கும். இந்த மோர் இன்ஃபோ அப்படின்றத ஜஸ்ட்டு கிளிக் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் இந்த இடத்துல ரன் எனிவேன்னு இருக்கும், அதையுமே கிளிக் பண்ணிக்கோங்க. கிளிக் பண்ணிவிட்டு சப்போஸ் நீங்கள் சி டிரைவில் வேணாம், எனக்கு டி டிரைவில் வேணும்னா இந்த இடத்துல டின்னு மாற்றிக்கோங்க. உங்களுக்கு எது சேஃபோ அதை சூஸ் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி இதை நான் ஜஸ்ட்டு காப்பி பண்ணிக்கிறேன். இப்போ நெக்ஸ்ட்டு ஷார்ட்கட் வேணுமான்னு கேட்குது. ஷார்ட்கட் கொடுத்துட்டு நெக்ஸ்ட்டு இன்ஸ்டால். இவ்வளோதாங்க அப்ளிகேஷன் இன்ஸ்டால் பண்ணுற மெத்தடு. ஓகே, கொடுத்துட்டு இப்போது நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி நீங்கள் உங்கள் விண்டோஸ் செக்யூரிட்டி அப்படின்னு நீங்கள் சர்ச் பண்ணிங்கன்னா விண்டோஸ் செக்யூரிட்டின்னு கிளிக் பண்ணிவிட்டு இந்த இடத்துல வைரஸ் அண்ட் த்ரெட் ப்ரொடெக்ஷன் அப்படின்னு இருக்கும். இந்த இடத்துல கிளிக் பண்ணிக்கோங்க. மேனேஜ் செட்டிங்ஸை கிளிக் பண்ணிக்கோங்க. ஆட் எக்ஸ்க்ளூஷன் போயிடுங்க. இந்த இடத்துல ஆட் எக்ஸ்க்ளூஷனில் ஃபோல்டர்ன்றதை கொடுத்துட்டு இந்த இடத்துல பேஸ்ட் பண்ணி செலக்ட் கொடுத்துருங்க. ஸோ அந்த ஃபோல்டரை ஆட் ஆகிடும். ஆட் ஆனதுக்கப்புறம் நீங்கள் இந்த அப்ளிகேஷனை ரைட் கிளிக் ஓப்பன் பண்ணிங்கன்னா உங்களுக்கு இப்படி ஓப்பன் ஆகி வந்து நிற்கும். இப்படி ஓப்பன் ஆகி வந்து நிற்கும் போது உங்களுடைய ரிஜிஸ்டர் மொபைல் நம்பர், அதாவது பார்ட்டியோட ரிஜிஸ்டர் மொபைல் நம்பர் போடணும். இப்போ ஓடிபி ஒர்க் ஆகுது, அதனால் நீங்கள் கெட் ஓடிபின்னு கொடுக்கலாம். சப்போஸ் இந்த இடத்துல ஓடிபி ஒர்க் ஆகலைன்னா 9872ன்ற இந்த கீயை நம்ம டிஃபால்ட்டாக போடுவோம். இல்லை ஓடிபி ஒர்க் ஆகுதான் செக் பண்ணுறதுக்கு இங்கே கெட் ஓடிபி கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு மெசேஜ் சென்ட் ஆகிடுச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா எனக்கு ஓடிபி ரிசீவ் ஆகிடுச்சு. ஓடிபி வந்து 2022 அப்படின்றது. இப்போ நான் வெரிஃபை கொடுத்தேன்னா ஏற்கனவே நான் ரிஜிஸ்டர் பண்ண லைசன்ஸ் எல்லாம் காமிக்கும். அப்படி ரிஜிஸ்டர் பண்ண லைசன்ஸ் காமிக்கிற இடத்துல எந்த லைசன்ஸ் இந்த பிசிக்கு நீங்கள் வந்து ரீஆக்டிவேட், அதாவது அதை டீஆக்டிவேட் பண்ணிவிட்டு இதை ரீஆக்டிவேட் பண்ணணுன்னா ஜஸ்ட்டு கிளிக் பண்ணிவிட்டு ஆக்டிவ்னு கொடுக்கணும். அதே புது கஸ்டமராக இருந்தாங்கன்னா இங்கே எதுவுமே காமிக்காது, ஆட்டோமேட்டிக்காக ரிஜிஸ்டர் நியூன்றது ஆட்டோமேட்டிக்காக ஓப்பன் ஆகிக்கும். அதே மாதிரி இது வந்து ரிக்வஸ்ட் கொடுக்குறது. இப்போ இதை வந்து ரிக்வஸ்ட் கொடுக்குறது, பட் தேவையில்லை, நம்ம இதையே வந்து டீஆக்டிவேட்டுக்கு ஆக்டிவேட்டுன்னு கொடுத்துட்டோம்னா Key activated, thank you for registering அப்படின்னு வரும். ஓகே, வரும். ஜஸ்ட் ஓகே கொடுத்துட்டீங்கன்னா இப்போ அப்ளிகேஷன் ரெடி. இதுதாங்க இந்த இப்ரோ சாஃப்ட்வேர் ஸ்க்ரீன். சரியா? இதுக்கு மேற்கொண்டு இதனுடைய ட்ரைனிங்ஸ் எல்லாமே நான் உங்களுக்கு கொடுக்குறேன். இது ஒரு டூல்ஸ். ஓகேவா? இதே மாதிரி இப்போ புதுசாக லான்ச் பண்ணியிருக்க அப்ளிகேஷனும் உங்களுக்கு காமிக்கிறேன். ஸோ இது மாதிரி இன்னொரு அப்ளிகேஷனும் உங்களுக்கு டவுன்லோட் லிங்க்கு கொடுக்குறேன். இது வந்து பாஸ்போர்ட் மேக்கர் அப்ளிகேஷன். ஓகேங்களா? இதையுமே நான் கிளிக் பண்ணிக்கிறேன். கிளிக் பண்ண உடனே ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு டவுன்லோட் ஆகும். இது கொஞ்சம் பெரிய ஃபைல். ஓகேவா? இப்போ டவுன்லோட் ஆன ஃபைலை கிளிக் பண்ணிக்கிறேன். ஸோ கிளிக் பண்ணி நான் அதை ஒரு ஃபோல்டரில் வச்சுட்டேன். ஆக்சுவலாக இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும், டவுன்லோட்ஸில் ஆல் ஃபைல்ஸில் இங்கே வச்சுருக்கேன் ஏஐ செட்டப்னு சொல்லிட்டு. இது எல்லாமே லிஸ்ட்டுங்க. இதாங்க சாஃப்ட்வேரோட லிஸ்ட்டு. ஓகேங்களா? இதில் நீங்கள் வந்து கற்றுக்கிற மாரி இருக்கக்கூடிய ஒரே அப்ளிகேஷன் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இப்ரோ தான் மெயின் ப்ரைமரி. மீதி எல்லாமே ஒரு காமனாகவே இருக்கும். நான் உங்களுக்கு டிஎன்பிடிஎஸ் அதனுடைய ட்ரைனிங் வீடியோ அனுப்புகிறேன். அந்த ட்ரைனிங் வீடியோவில் என்ன சொல்லப்பட்டிருக்குதோ அதே ஆப்ஷன் தான் மீதி எல்லா சாஃப்ட்வேர்ஸ்க்குமே ரன் ஆகும். ஓகேங்களா? இதுதான் இப்போ நியூ அப்ளிகேஷன்றதுனால இதை நான் விசிபிள் பண்ணுறேன். அதுக்கு முன்னாடி உங்களுக்கான இன்சென்டிவ் அண்ட் ப்ரைஸஸ் நான் சொல்லிடுறேன். யூஸ்வலி பண்டலாக கொடுக்குறோம். இப்போ எல்லா சாஃப்ட்வேரும் சேர்த்து நம்ம மொத்தமாக கொடுக்க போகிறோம் அப்படின்னா 2000க்கு நம்ம பண்டல் ஆஃபர் பண்ணுவோம். இதில் 50% இன்சென்டிவ் கிடைக்கும். அதாவது 1000 ருபீஸ் இன்சென்டிவ் கிடைக்கும். ஓகே, அதே வந்து சிங்கிள் பிசியாக இப்ரோ புதுசாக வாங்குறாங்க, இப்போ தான் முத முறை வாங்க போகிறாங்க அப்படின்னா, அதாவது மற்ற அப்ளிகேஷன் இப்ரோ தவிர்த்து இருக்கக்கூடிய அப்ளிகேஷன் 1000 ருபீஸ் கொடுப்போம். இன்சென்டிவ் 50% 500 கிடைக்கும் உங்களுக்கு. அதே மாதிரி இப்ரோ நியூ யூஸராக இருந்தாங்கன்னா 750 for selling price, 50% for commission. ஓகேங்களா? ஐ மீன் சாரி இன்சென்டிவ். இப்போ வந்து பார்த்திங்கன்னா அதே வந்து 350 for existing ePro user, existing ePro யூஸராக இருந்துச்சுன்னா உங்களுக்கு 350 நீங்கள் கஸ்டமர்கிட்ட கிளைம் பண்ணணும், 50% ஃபார் இன்சென்டிவ். இதை உங்களை கால்குலேட் பண்ணி ஒரு நாளைக்கு இந்த பண்டல்ஸ் மட்டும் நீங்கள் விற்றீங்கன்னா உங்களுக்கு என்ன கிடைக்கும்ன்றதை சொல்கிறேன். பெனிஃபிட் மட்டும் 1500, 375 ப்ளஸ் 175. ஸோ 2000 ரூபா இந்த பண்டல் மட்டும். இந்த சிஎஸ்சி ஆன்லைன் சேவை மையம் வச்சுருக்கவங்க ஆன்லைன் அவங்களுக்கு மட்டும் நீங்கள் சாஃப்ட்வேர் கொடுக்கறது மூலிமா ஒரு நாளைக்கு உங்களுக்கு 2000 ருபீஸ் கிடைக்கும். ஓகேவா? ஒரு நாளைக்கு. அப்போனா நீங்கள் அப்படியே இன்ட்டு 30ன்னு போடுங்க, 30 நாளைக்கு. ஸோ 61,000. நீங்கள் அவ்வளோ கூட வேணாங்க, 10 10 ஆர்டர் எடுங்க. மாதத்துக்கு 10 ஆர்டர், 2000 ரூபா வச்சுக்கோங்க. 2000 இன்ட்டு 10ன்னு கொடுத்தீங்கன்னா 20,000 ரூபா கிடைக்கும். நேற்று வீடியோவில் நம்ம என்ன பண்ணோம், 25,500 ரூபாய்க்கு ஒரு வழி சொன்னோம். கிட்டத்தட்ட இந்த ரெண்டு அப்ளிகேஷன் மட்டும் நீங்கள் பியூராக பண்ணுறீங்க அப்படின்னா 100% நீங்கள் 25,000ன்றதை அச்சீவ் பண்ணிவிடுவீங்க. அச்சீவ் பண்ணிவிட்டு நீங்கள் ப்ரொமோஷன் டு ரீசேலர் பர்சன்டேஜோடைய சைஸும் உங்களுக்கு இன்சென்டிவோட சைஸும் இன்க்ரீஸ் ஆகும். ஓகேங்களா? இப்போ நான் இந்த சாஃப்ட்வேர் புது சாஃப்ட்வேர் ஓப்பன் பண்ணிக்கிறேன். ஸோ ஏற்கனவே சொன்ன மாதிரி நம்ம நிறைய அப்ளிகேஷன் பண்ணிகிட்ருக்கோம். சிஎஸ்சிக்கு ஆன்லைன் சேவை மையம் வச்சுருக்கவங்களுக்கு எல்லாருக்குமே நம்ம வந்து நிறைய அப்ளிகேஷன் பண்ணிகிட்ருக்கோம். அதில் குறிப்பாக இப்போது புதுசாக லான்ச் பண்ணியிருக்கக்கூடிய இந்த அப்ளிகேஷனை A to Z நம்ம பார்க்கலாம். ஓகே, ஸோ ஃபஸ்ட்டு வந்து இப்போது செலக்ட் இமேஜ் வந்து இப்போ இப்படி இருக்குதுன்னு வச்சுக்கோங்களேன். டேரெக்டாக ஸ்கேன் பண்ணிருக்கீங்க என்ன மாதிரி இருக்குது அப்படின்னா, இப்போது இந்த இமேஜை கிராப் பண்ணுறேன். இங்கே கிளிக் பண்ணிவிட்டு இங்கே கிளிக் பண்ணி கரெக்டாக ட்ராக் பண்ணணும். ஓகேங்களா? இங்கேருந்து கிளிக் பண்ணி எந்த பொசிஷன் வேணுமோ வச்சுட்டு அப்ளை கிராப்னு கொடுத்தா கிராப் ஆகிடும். பிரைட்னஸ் ஏற்றுறது, ஓகேங்களா, கான்ட்ராஸ்ட்டு இது பண்ணுறது எல்லாமே நம்ம இங்கே பண்ணிக்கலாம். ஃபோட்டோஷாப்பில் பண்ணுற மாதிரி சின்ன சின்ன விஷயங்கள். ஓகேங்களா? ஸோ பிரைட்னஸ் கான்ட்ராஸ்ட்டு நம்ம இங்கே அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். அடுத்தது கன்வெர்ட் ஹெச்டி அப்படின்னு கன்வெர்ட் ஹெச்டி கொடுத்தா ஹெச்டிக்கு கன்வெர்ட் ஆகிடுச்சு. இப்போது இந்த பேக்ரவுண்ட் வந்து ஒயிட்டில் இருக்குல்ல, இப்போ இது வந்து வேறு கலருக்கு மாற்றணும் அப்படின்னா ரிமூவ் பேக்ரவுண்ட் அப்படின்னு கொடுத்தீங்கன்னா ரிமூவ் பேக்ரவுண்ட் உங்களுக்கு ஆகிடும். ஸோ பேக்ரவுண்ட் ரிமூவ் ஆகிடுச்சு. இப்போ சேஞ்ச் கலர், இந்த பேக்ரவுண்ட் ரிமூவ் ஆச்சு இல்லையா, இதுக்கு வேறு கலர் மாற்றணும் அப்படின்னா நான் க்ரே கலர் கொடுத்துட்றேன். க்ரே கலர் கொடுத்தீங்கன்னா க்ரே கலர் உங்களுக்கு அப்ளை ஆகிக்கும். ஓகேங்களா? ஸோ அப்ளை ஆகிக்கும். ஜஸ்ட் இம்போர்ட் பண்ணிங்கன்னா இப்படி உங்களுக்கு இம்போர்ட் ஆகிடும். இம்போர்ட் ஆனதுக்கப்புறம் இப்போ சப்போஸ் இது வந்து ட்ரையல் வெர்ஷன். இப்போ இல்லை உங்களுக்கு ஆக்டிவேஷன் பண்ணணும் அப்படின்னா இங்கே பிரிண்ட்டு கொடுத்தீங்கன்னா இங்கே சிஸ்டம் நேம் இருக்கும். இந்த நேமை எங்களுக்கு அனுப்பிச்சிட்டிங்கன்னா நாங்கள் உங்களுக்கு கீ இந்த மாதிரி கொடுத்துருவோம். ஸோ ஒன்ஸ் நம்ம கீ கொடுத்துட்டோம் அப்படின்னா உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக பிரிண்ட் ஆப்ஷன்ஸ் வியூ ஆகிடும். இப்போ நான் பிரிண்ட்டு கொடுக்குறேன். இதை நான் உங்களுக்கு வியூ பண்ணியும் காமிக்கிறேன். ஓகேவா? ஸோ இது வந்து டெஸ்க்டாப்பில் பாஸ்போர்ட் அப்படின்னு போட்டு ஆட் பண்ணிக்கிறேன். இப்போ நான் புதுசாக இதை ரீசெட் பண்ணிவிட்டு இப்போ நான் புதுசாக வந்து ஒரு இது உங்களுக்கு ஆட் பண்ணி காமிக்கிறேன். ரெண்டாவது இந்த பார்டரோடைய சைஸு, பார்டர் வேணும், எனபிள் பார்டர், பார்டர் இல்லாமல் வேணும்னா இப்படி எடுத்துக்கலாம், பார்டர் வேணும்னா இப்படி வச்சுக்கலாம். பார்டரோட சைஸ் வந்து நீங்கள் இன்க்ரீஸ் பண்ண இன்க்ரீஸ் பண்ண அதுக்கேற்ற மாதிரி உங்களுக்கு பார்டர் ஆட் ஆகும். ஓகேங்களா? ஸோ 10ல் வச்சிங்கன்னா 10ன்னு வரும், 8ல் வச்சிங்கன்னா 8ன்னு வரும். இந்த மாதிரி சைஸ் வந்து பார்டர் வந்து வச்சுக்கலாம். அதே மாதிரி இங்கே வேரைட்டி ஆஃப் டெம்ப்ளேட் இருக்குது. இப்போது 6 பாஸ்போர்ட்னால் 6 மட்டும் எடுத்துக்கலாம், 4 வேணும்னா 4 எடுத்துக்கலாம். இந்தியன் பாஸ்போர்ட் சைஸ் 4 வேணும்னா 4ன்னு எடுத்துக்கலாம். அதே மாதிரி உங்களுக்கு இந்தியன் ஸ்டாம்ப் சைஸு, ஓகேங்களா, அது 8 வேணும்னா 8 கொடுத்தீங்கன்னா 8 ஸ்டாம்ப் சைஸ் உங்களுக்கு வந்துடும். அதே மாதிரி பார்டரோடைய சைஸ் வந்து அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம், அட்ஜஸ்ட் பண்ணி செட் பண்ணிக்கலாம். அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா 4ன்னு கொடுத்தீங்கன்னா 4 வந்துடும். அடுத்தது 6 இந்தியன் பாஸ்போர்ட், 4 ஸ்டாம்ப் பாஸ்போர்ட். ஓகேங்களா? அப்படி கொடுத்தீங்கன்னா இப்படி வந்துடும் உங்களுக்கு. அதே மாதிரி 4 passport size, 4 stamp size இப்படி கொடுத்தீங்கன்னா இப்படி வந்துடும். அதே மாதிரி 2 பாஸ்போர்ட்டு 4 ஸ்டாம்ப் சைஸு இந்த மாதிரி வந்துடும். இதுமாதிரி வெரைட்டி ஆஃப் சைஸ் இருக்குது. அதேமாதிரி லெஃப்ட் மார்ஜின், இப்போ இது ஒரு 25 மார்ஜின் அலைன்மெண்ட்டு. ஓகேங்களா? இங்கே வந்து 10ன்னு கொடுத்தீங்கன்னா 10ன்னு வரும். இங்கே லெஃப்ட் அட்ஜஸ்ட்மெண்ட் உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். இப்போ நான் ஜூம் பண்ணி காமிக்கிறேன். இந்த சைடு பாருங்கள். ஓகே, இந்த சைடு வந்து இப்போ நான் என்ன பண்ணுறேன், ஒரு 25ன்னு வச்சேன்னா கேப் வந்து உங்களுக்கு 25 வந்துடும். அதே மேலே டாப்பு இந்த இடம் கவனிங்க, இந்த டாப் இந்த பொசிஷன். ஓகேங்களா? இந்த பொசிஷன் அட்ஜஸ்ட் பண்ணணும் அப்படின்னா 30 கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். அதாவது பேப்பரை விட்டு வெளியில் போகாமல் உங்களுக்கு எப்படி கொடுத்தா நல்லாயிருக்குமோ அந்த செட்டிங்ஸ் நம்ம வச்சுக்கலாம். அதே மாதிரி ஹரிசாண்டல் கேப்பு. ஓகேங்களா? ஹரிசாண்டல் கேப்பு பாருங்கள், அட்ஜஸ்ட் பண்ணி காமிக்கிறேன். 25 வச்சேன்னா உங்களுக்கு ஹரிசாண்டலில் உங்களுக்கு அதை இது கேப் வந்து இதுவாகும். ஒரு 10ன்னு வச்சேன்னா 10 கேப் இருக்கும். 15ன்னு வச்சிங்கன்னா 15 கேப் இருக்கும். ஜூம் பண்ணுறேன், இந்த இடம் நல்லா கவனிங்க, இந்த கேப். ஓகேங்களா? இந்த கேப் வந்து பார்த்திங்கன்னா நெருங்கிக்கும். இதுவும் உங்களுக்கு அட்ஜஸ்ட் ஆகும் ஹரிசாண்டலில். இப்போ ஹரிசாண்டல் வந்து 35ன்னு வச்சுக்கிறோம். இங்கே வெர்டிக்கலில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு கேஃபு ஒரு 50 வைக்கிறோம். தெரிஞ்சுங்களா? உங்களுக்கு அதிகமாக வச்சோன்னா உங்களுக்கு அது வேரியண்ட் ஆகும். ஸோ பேப்பரை நம்மளுக்கு ஏற்ற மாதிரி நம்ம என்ன பண்ணலாம், அட்ஜஸ்ட் பண்ணக்கூடிய ஃபெசிலிட்டிஸ் இருக்குது. இது இப்போ நியூவாக லான்ச் பண்ணியிருக்கக்கூடிய AI passport photo maker. So இன்ஸ்டண்ட்டாக ஃபோட்டோஷாப் இல்லாமல் நீங்கள் இன்ஸ்டண்ட்டாக உங்களுக்கு ஏற்ற செட்டிங்ஸ் வச்சுட்டு பார்டர் செட் பண்ணிவிட்டு நீங்கள் இமிடியேட்டாக வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் பாஸ்போர்ட் எடுக்கிறதுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ இதை நான் பிரிண்ட்டு கொடுத்துட்டேன் ஆல்ரெடி. இப்போ நான் இன்னொரு இம்போர்ட் பண்ணுறேன். Select image. இப்போ உதாரணத்துக்கு இப்போ நான் இந்த Work from Home அப்படின்னு சொல்லிட்டு நான் ஒரு கோர்ஸ் ஒன்று பில்டு பண்ணியிருக்கேன். ஸோ 3 days course. இது வந்து ஃப்ரீ தான் கம்ப்ளீட்லி. யார் வேணால் நம்மளுடைய டீமில் ஜாயின் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? ஸோ அதுக்கான அட்வர்டைஸ்மெண்ட். இதில் பர்டிகுலர்லி இந்த ஃபேஸ் மட்டும் நம்ம பாஸ்போர்ட்டாக எடுக்க போகிறோம்னு வச்சுக்கோங்களேன். ஃபஸ்ட்டு வந்து பிரைட்னஸ் கான்ட்ராஸ்ட் உங்களுக்கு ஆல்ரெடி தெரியும், உங்களுக்கு ஏற்ற மாதிரி வச்சுக்கிறீங்க. கிராப் கொடுத்து எந்த ஃபேஸ்லேருந்து நீங்கள் உங்களுக்கு தெரியும் அளவு இப்படி வைக்கலாம் அப்படின்ட்டு. இப்போ நான் செலக்ட் பண்ணிட்டேன். செலக்ட் பண்ணிவிட்டு அப்ளை கிராப் கொடுத்துறேன். ஸோ கிராப் வந்து அழகாக கிராப் பண்ணிடுச்சு. பேக்ரவுண்ட் ஆல்ரெடி உங்களுக்கு காமிச்சதுனால அது தேவையில்லை. நான் என்ன ஜஸ்ட் இம்போர்ட் கொடுத்துக்கிறேன். இம்போர்ட் கொடுத்தேன்னா உங்களுக்கு இந்த மாதிரி இம்போர்ட் ஆகிடும். ஓகேங்களா? ஏற்கனவே சொன்ன மாதிரி பார்டர் உங்களுக்கு எப்படி வேணுமோ மாற்றிக்கலாம். அதேமாரி பார்டர் கலரும் மாற்ற முடியும். இங்கே கிளிக் பண்ணிவிட்டு இப்போ பார்டர் கலர் வந்து எனக்கு க்ரீனில் இருக்கலாம் அப்படின்னு ஃபீல் பண்ணிங்கன்னா க்ரீன் வச்சுக்கலாம். உங்களுக்கு என்ன மாதிரி பார்டர் வேணுமோ அந்த பார்டருக்கு ஏற்ற மாதிரி அது செட்டப் பண்ணிக்கும். ஓகேங்களா? ஜூம் பண்ணி காமிக்கிறேன். உங்களுக்கு என்ன பார்டர் வேணுமோ அந்த பார்டருக்கு ஏற்ற மாதிரி செட்டப் பண்ணி கொடுத்துரும். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும் நான் நம்புகிறேன். ஸோ இந்த சாஃப்ட்வேர் வேணும் அப்படின்றவங்க ப்ளீஸ் காண்டாக்ட் பண்ணுங்கள்.
Thank you for வாட்சிங். ரெண்டாவது இந்த ட்ரைனிங் செக்ஷனில் இதே மாதிரி தான் நம்ம மற்ற சாஃப்ட்வேரையும் சிஎஸ்சி சாஃப்ட்வேர்ஸும் நம்ம வச்சுருக்கோம். ஸோ அதையும் நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் நாளைக்கு டே 3ல் வந்து நம்ம எதை பற்றி பார்ப்போம்னா, யூடியூப்பில் எப்படி வந்து வீடியோவை அப்லோட் பண்ணுறது, என்ன மாதிரி ரெக்கார்டிங் சாஃப்ட்வேர் நான் யூஸ் பண்ணிகிட்ருக்கேன், இப்போ யூஸ்வலாக அந்த மாதிரி நீங்கள் பண்ணணுன்னா என்னென்ன செட்டப் பண்ணணுன்றது டே 3ல் பார்க்கலாம். இந்த 3 நாள் நான் கொடுக்கக்கூடிய ட்ரைனிங்கை நீங்கள் ரிப்பீட்டடாக போட்டு பார்த்து ரெக்கார்ட் பண்ணி நோட்ஸ் பண்ணி நீங்கள் எங்கள் டீமில் ஜாயின் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் இந்த 3 நாள் பர்ஃபார்மன்ஸில் எத்தனை பேர் நம்ம டீமில் ஆக்டிவாக இருக்கீங்கன்றதை பொறுத்து அந்த ஆக்டிவ் யூஸருக்கு தான் நாம் அடுத்தடுத்த ட்ரைனிங், அதாவது பில்லிங் சாஃப்ட்வேர், அக்கௌண்டிங் சாஃப்ட்வேர்ன்ட்டு ரொம்ப அட்வான்ஸ் லெவலுக்கு நம்ம போவோம். இப்போ நீங்கள் இதுவரை பார்த்துட்டு இருக்கிறது பேசிக் லெவலில் ஒரு அப்ளிகேஷனில் எப்படியெல்லாம் இன்கம் எடுக்க முடியும் அப்படின்றத தான் இந்த வீடியோவில் கைட் பண்ணியிருக்கேன். Thank you for வாட்சிங்.